ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு. லைஃப் சூப்பராக போய்கிட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன வீடியோ தெரியுமா? நிறைய பேர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்கே உங்கள் பேர் எங்கே, என்னாச்சு என்னாச்சு, ஏன் தனியாக வீடியோ போடுறீங்கன்னு கேட்டாங்க. ஸோ அதுக்காக ஒரு பேராக மறுபடியும் வீடியோ போட்டுருமேங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து சென்னைக்கு வந்துட்டோங்க. இப்போ சென்னையில் தான் வீடு பிடிச்சி சென்னையில் தான் இருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்
அவருக்கு ஹாப்பியா இருக்கு. எனக்கு வந்தது தண்ணி ஊத்திக்காம 3 நாளா ஃபீவரா இருக்கு.
ஃபீவர் ஆயிடுச்சுங்க, அதான் கொஞ்சம் சிரமமாக போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் நன்மைக்கு தான், இறைவன் இருக்கான். என்ன ஒரு தைரியத்தில் வந்துட்டோம். ஆனால் வந்து கொஞ்சம் பட்ஜெட் டைட் ஆயிடுச்சு. வீடு பிடிச்சது அங்கே இங்கே, அதுதான் கொஞ்சம் இனிமேல் வீடியோ கொஞ்சம் அவ்வளோ போட முடியுமான்னு தெரியலை. ஆனால் முடிஞ்ச அளவு நாங்கள் போட தான் முயற்சி பண்ணுவோம். ஏன்னா இதை வந்து நாங்கள் விட மாட்டோம். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஜாப் பார்த்துருக்கேன். ஸோ ஜாப் போட்டு போயிட்டே தான் கொஞ்ச நாள் வந்து நாங்கள் வந்து வீடியோ பண்ண போகிறோம். குளற பாருங்க, பண்ண போகிறோம். இருந்தாலும் எங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எவ்வளோ பேர் தெரியுமா நான் கேட்டாங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டேன்னு சொன்னோன்னே நம்பவே இல்லை நானு. அதுக்கப்புறம் காமிச்சாங்க, இங்க மாதிரி கமெண்ட்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதோட பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி ஒரு சின்ன பிளான் ஒன்று இருக்குது. என்னென்னா, நாங்கள் சென்னையில் இருக்கோம். சென்னையில் வந்து நிறைய பேர் welcome welcome சொன்னாங்க. அதே மாதிரி அவங்கள வந்து வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒரு 4-5 பேர் கூப்பிட்டுருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சின்ன பிளான் இருக்குது உங்களை வந்து மீட் பண்ணுற மாதிரி. அது என்னன்னு அது நாங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். ஏன்னா நான் இப்போ ஜாப் போய்கிட்டே வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அது என்ன நாங்கள் வந்து சொல்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக இந்த பிளான் வந்து நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களுடைய சப்போர்ட்டை நினச்சி தான் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த அளவுக்கு சப்போர்ட்டாக, இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, அடுத்து உங்களுக்கு ஏதாவது டவுட் கேட்கணும்னாலும் கேளுங்க. நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க, எங்கேயோ டைவர்ஸ் ஆயிடுச்சோங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியதாக போச்சு போங்க. அதுக்காக தான் சரி இந்த வீடியோவில் பண்ணிடுவோங்கிறதுக்காக பண்ணது, வேற ஒன்றும் இல்லை. வேற உங்களுக்கு இப்போ உங்களுக்கு வந்து டவுட் கிளியர் ஆயிடுச்சா?
இப்ப சென்னையில இருக்கிறவங்க அவங்கவுங்க அட்ரஸ் வந்து அனுப்பி விட்டாங்கன்னா வச்சுக்கோங்களேன்.
இப்போ ஹாப்பியா?
அதாவது இன்பாக்ஸ்ல வந்து அனுப்பி விட்டாங்கன்னா நம்ம அப்புறம் சஸ்பென்ஸா போய் பார்க்கலாம்ல.
அதான் வீடியோவில் சொல்லிட்டே. சரி, ஓகே ஓகே, அது பார்ப்போம். ஒரு பிளான் இருக்கு, அது என்ன நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லுவோம். சரியா?
Okay.
Okay friends, bye.